இந்திய அணியுடைய நட்சத்திர வீரர்கள் விராட் கோலி, ரோஹித் சர்மா ரெண்டு பேருமே தற்போது ஒரு நாள் ஃபார்மெட்ல மட்டுமே விளையாடிட்டும் இருக்காங்க. டெஸ்ட், T20 ஃபார்மெட்கள்ல இருந்து ஓய்வு அறிவிச்சிட்டாங்க. இதனால IPL 18வது சீசனுக்கு பிறகு அவங்களால இது வரைக்குமே Cricket விளையாட முடியல. இந்திய அணிக்கு அடுத்த ஒரு நாள் தொடர் வர அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை ஆஸ்திரேலியாவில் இருக்கு. இதனால அது வரைக்குமே 4 மாதங்கள் வரை Cricket ஆட முடியாத நிலை இருக்கு. இதனால ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி ரெண்டு பேருமே ஃபிட்னஸ்ல பாதிப்பு ஏற்படலாம். நீண்ட மாதங்கள் Cricket ஆடாததால பேட்டிங்கிலுமே பிரச்சனை ஏற்படலாம் அப்படின்னுமே கருதப்படுது. ரோஹித் மற்றும் கோலி ரெண்டு பேரையுமே ஆஸ்திரேலியா ஒரு நாள் தொடருக்கு முன்னாடி ஆஸ்திரேலியா ஏ அணிக்கு எதிரான போட்டியில விளையாட பிளான் போட்டிருக்காங்களா. இந்த தொடர் இந்தியாவில் வர செப்டம்பர் 30ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டாவது மற்றும் மூன்றாவது போட்டிகள் அக்டோபர் 3, 5 ஆகிய தேதிகளில் நடைபெறும் அப்படின்னுமே அறிவிக்கப்பட்டிருக்கு. அதே சமயம் அதாவது அக்டோபர் 2ஆம் தேதி முதல் இந்திய அணி மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிராக 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடுறாங்க. ஆஸ்திரேலியா ஏ அணிக்கு எதிரான லிஸ்ட் ஏ போட்டிகள் இந்தியாவில் தான் நடைபெறும் அப்படின்றதுனால ரோஹித் மற்றும் கோலி ரெண்டு பேருமே இந்த தொடர்ல நல்ல ஸ்கோர் அடிக்க வாய்ப்பு இருக்கு. பல மாதங்களுக்கு பிறகு ரோஹித் மற்றும் கோலி மீண்டும் கம்பேக் கொடுப்பதால ரசிகர்கள் ஆவலுடன் வெயிட் பண்றாங்க. மேலும் பாத்தீங்கன்னா இந்திய அணி வெஸ்ட் இண்டீஸுடன் மோதவுள்ள அடுத்தடுத்த போட்டிகளுக்கான 15 பேர் கொண்ட பட்டியலை BCCI அடுத்த வாரம் வெளியிட உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கு. இது போன்ற Cricket செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.